20 வருடங்களாக போதித்துக் கொண்டிருந்த நான் ஒரு வருடத்திற்கு முன்னால் கிறிஸ்தவத்தை விட்டு விலகிட்டேன். பல கிறிஸ்தவர்கள் எனக்கு சாபம் கொடுத்துருக்காங்க.
லெனின் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதற்கு காரணம், உண்மைக்கு மாறாக பொய் தகவல்களை பரப்பி வருகிற லெனினுக்கு எதிராக சில கிறிஸ்தவர்கள் சாபம் கொடுத்து விதமாக போட்டிருக்கிற கமெண்ட்ஸ்கள் தான் காரணம்.
தேவன் உனக்கு கொடுக்க போகும் தண்டனை பெரியது, ஏரோதை போல் மடிவாய், கேன்சர் வந்து சாவ, உனக்கு சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக் வரும், இதெல்லாம் தான் இவங்க எனக்கு கொடுத்த சாபங்கள்.
ஹார்ட் அட்டாக் வரும் இப்படியெல்லாம் சொல்லுவது சரியானது என்று கேட்டால் கிறிஸ்தவத்தின்படி சரியல்ல. பின் ஏன் அப்படி சொல்லுகிறார்கள்? அவர்கள் தாங்கள் நம்புகிற கடவுளுக்கு எதிராக இந்த லெனின் பேசுகிறானே என்கின்ற ஒரு ஆதங்கத்திலே அப்படி சொல்லுகிறார்கள். அது ஆண்டவர் அப்படி கற்பித்து தந்திருக்கிறாரா என்று சொன்னால் இல்லை. மனிதர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அதற்காக கிறிஸ்தவம் அப்படிப்பட்டது, கடவுளே அப்படிப்பட்டவர் என்கிறது பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. இயேசு கிறிஸ்து அன்பற்ற கடவுள் என்று சொல்லி இந்த லெனின் சொல்லுகிறார் அல்லவா, இந்த உதாரணமாக காட்டி, அது தவறு.
இவங்க வணங்குற கடவுள் தான் இப்படிப்பட்ட குணத்தை இவங்களுக்கு கொடுத்துருக்காரு. இவங்க வாசிக்கிற பைபிள் தான் இவங்களுக்கு இப்படி சபிக்க கற்றுக் கொடுக்குது.
புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொல்லி சொன்னதாக எழுதப்பட்டிருந்தாலும் அது பொய்யை எழுதி வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட கடவுள் அன்பற்றவர் என்று சொல்லி சில ஆதாரங்களை காட்டுகிறார்.
உன் சத்துருவை கூட சிநேகிக்கணும் அப்படின்னு இயேசு கற்றுக் கொடுத்துருக்கிறதாக கிறிஸ்தவர்கள் பேசுகிறாங்களே, அப்படி இருக்கும்போது இப்படி பிறரை சபிக்கின்ற குணத்தை இயேசு தான் அவங்களுக்கு கொடுத்தாருன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? பைபிளில் புதிய ஏற்பாட்டில் இயேசு அப்படியெல்லாம் சொன்னதாக எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இயேசு அப்படியெல்லாம் சொல்லலை. கொல்ல சொல்லியிருக்கார். எதிரிகளை கொலை செய்ய சொல்லி கட்டளை கொடுத்துருக்கார். இவர் தான் பழைய ஏற்பாட்டில் கர்த்தராக காட்டப்பட்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக பெண்களையும் குழந்தைகளையும் கூட விட்டு வைக்கக்கூடாது, அவங்களையும் கொலை பண்ணுங்கன்றார். இப்போ யோசிச்சு பாருங்க, பழைய ஏற்பாட்டில் எதிரிகளையெல்லாம் கொலை செய்ய சொல்லி கட்டளை கொடுத்த இவர் புதிய ஏற்பாட்டில் எப்படி எதிரிகளை சிநேகியுங்கள் அப்படின்னு சொல்லுவார்? பழைய ஏற்பாட்டில் கெட்டவராக இருந்த கடவுள் புதிய ஏற்பாட்டில் திருந்திட்டாரா? அதுவும் குறிப்பாக இந்த கர்த்தர் மாறாதவர் அப்படின்னு பழைய ஏற்பாடு சொல்லுது. அவர் மாறவே மாட்டார். அப்போ எதிரிகளை அழிக்க சொல்லி கட்டளை கொடுத்த அவர் பெண்கள் குழந்தைகளை கூட விட்டு விடாமல் ஒரு ஊருக்குள்ளே புகுந்து எல்லாரையும் கொலை பண்ணுங்க அப்படின்னு கட்டளை கொடுத்த அவர் பிற்காலத்தில் எதிரிகளை நேசிங்கன்னு சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆக பைபிளில் புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு சத்துருக்களை சிநேகிக்க சொன்னார், அதெல்லாம் பொய் அப்படிங்கிறத நம்ம முதலாவது தெரிஞ்சுக்கணும்.
அன்புள்ள கடவுள், எதிரிகளிடத்திலும் அன்பு காட்டக்கூடிய கடவுள் என்பது உண்மையானால் இப்படி செய்வாரா என்கிறதான் என்னுடைய கேள்வி.
அதாவது சில கிறிஸ்தவர்கள் கூட என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், பழைய ஏற்பாட்டிலே கடவுள் அன்பற்றவர், புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து தான் அன்புள்ளவர் என்று சொல்லி சில கிறிஸ்தவர்களும் அறியாமையிலே எண்ணுகிறவர்கள் உண்டு. உண்மையிலே கடவுள் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் ஆதி முதலே அன்பாக இருக்கிறார். அதான் உண்மை. அப்ப அன்பான கடவுள் இப்படி ஒட்டுமொத்தமாக அவர் குழந்தைகளையும் பாராமல் அழிக்க சொல்லுவாரா? அப்படியானால் அவர் அன்புள்ள கடவுளாக இருக்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி வரலாம் அல்லவா? உண்மையிலே ஆண்டவரை குறித்து, ஆண்டவருடைய அன்பை குறித்து பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட ஒரு வசனம் என்ன தெரியுமா? துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஒரு துன்மார்க்கன், கேடு கெட்டவன், அவன் தன் அக்கிரமத்தினாலே மாண்டு போவது ஆண்டவருக்கு பிரியம் அல்ல. அவன் அந்த வழிகளை விட்டு திரும்பி பிழைக்க வேண்டும், அதுதான் எனக்கு பிரியம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பழைய ஏற்பாட்டிலே கடவுள் அன்பற்றவர், இரக்கமற்றவர், கொடூரமான கடவுள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அதே பழைய ஏற்பாட்டிலே உள்ள வசனம் தான் இது. சாகிறவனுடைய சாவை நான் விரும்புவதில்லை, மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படியானால் அன்புள்ள கடவுள் என்று சொன்னால் ஏன் இஸ்ரவேலின் எதிரிகளை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், மிருக ஜீவன்கள் உட்பட எல்லாவரையும் சேர்த்து அழிக்க சொன்னார்?
1 சாமுவேல் அப்படிங்கிற புத்தகத்தில் 15ஆம் அத்தியாயத்தில் 2-3 வசனங்களை வாசிக்கிறேன். அங்கு கர்த்தர் என்ன சொல்றார் பாருங்க. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். இப்போதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னான். இவர் தான் இயேசு. அதுவும் குறிப்பாக பெண்களையும் குழந்தைகளையும் கூட விட்டு வைக்கக்கூடாது, அவங்களையும் கொலை பண்ணுங்கன்றார்.
அவர்களை அழிக்க சொன்னது ஆண்டவருடைய அன்பைத்தான் வெளிப்படுத்துகிறதே தவிர அவர் அன்பற்றவர் என்பதை வெளிப்படுத்தவில்லை. நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். ஆண்டவர் ஒட்டுமொத்தமாக ஒரு கும்பலை அழிக்கிறார் என்று சொன்னால் அங்கே ஆண்டவருடைய அன்புதான் வெளிப்படுகிறது. காரணம், ஆண்டவர் வெறும் அன்புள்ளவர் மட்டுமல்ல, அவர் நீதி உள்ளவராக இருக்கிறார். அந்த நீதியை நிறைவேற்றுவதும் அன்பின் ஒரு பகுதியே. உதாரணத்திற்கு நோவாவின் காலத்திலே ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்தார், நோவாவின் குடும்பத்தை தவிர. ஏன் ஆண்டவர் அழித்தார்? விட்டிருந்தால் முழு உலகமும் ஒரு ரொம்ப கரப்டான ஒழுக்கக்கேடான ஒரு சூழ்நிலைக்கு காணப்பட்டது. ஒருவர் கூட தப்பியிருக்க முடியாது விட்டு வைத்திருந்தால். ஆனால் அவர் கொடுமையான செயல்களிலிருந்து ஒரு குடும்பத்தையாவது காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அன்பின் அடிப்படையிலே அழிக்க வேண்டியிருந்தது. லோத்தின் காலத்தில் சோதோம் கொமோரா ஒட்டுமொத்த பட்டணம் அழிக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? விட்டு வைத்திருந்தால் அந்த சோதோம் கொமோராவில் உள்ள பாவம் அது பரவி பரவி மற்ற எல்லா இடங்களுக்கும் பரவி முழு உலகமும் அதே பாவத்துக்கு அடிமையாக இருக்கும். ஆகவே அந்த கொடூரமான பாவங்கள், ஆண் ஆணோடு வலுக்கட்டாயமாக உறவுக்குட்படுத்துகின்ற அந்த கொடூரமான பாவச் செயல் அந்த ஊர் முழுக்க இருக்கும்போது அந்த ஊர் முழுக்க அழிக்க வேண்டியிருந்தது. இது ஏன்? மற்ற மக்கள் மீது உள்ள அன்பு, மற்ற மக்களும் அதிலே அழிந்துவிடக் கூடாது என்கிறதற்காக.
உங்களுக்கு உதாரணம் சொன்னால் புரியும். ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி இருக்கிறார். அவருக்கு ஒரு மகன் தான் இருக்கிறார். அந்த ஒரு மகனை சரியாக வளர்த்து பாசம் கொடுத்து வளர்க்கிறார். மிகுந்த அலாதி பிரியம். அப்படி பாசம் கொடுத்து வளர்த்த பையன் தன்னுடைய இளம் வயதிலே தகாத நட்புறவின் காரணமாக தவறான வழியிலே பயணிக்கிறார். இந்த அன்புமிக்க அப்பா அந்த மகனிடத்திலே பலமுறை எடுத்து சொல்லுகிறார், மகனே இந்த வழிக்கு போகாதே என்று சொல்லி தன்னுடைய அன்பை அதிகபட்சமாக காட்டுகிறார். ஆனால் மகன் கேட்கவில்லை. ஒரு நாள் அந்த மகன் கொடூரமாக சிலரை கொலை செய்து விடுகிறார். இப்பொழுது இந்த அப்பாவுக்கு அந்த மகன் மீது அன்பு இல்லையா? அன்பு இருக்கிறது. ஐயோ என்னுடைய மகன் இப்படி போய்விட்டானே என்று சொல்லி வேதனைப்படுகிறார். அவர் காவல்துறையில நேர்மையான அதிகாரியாக இருப்பதால் கொலை செய்து தன்னுடைய மகனாகவே இருந்தாலும் அவனை கைது செய்யும்படியாக போகிறார். கைது செய்யும்படியாக போகும்போது அவன் ஒரு குழந்தையினுடைய கழுத்திலே கத்தியை வைத்து மிரட்டுகிறான். என்னை கைது செய்யாதால் நான் இதை கொன்று விடுவேன் என்று சொல்லி. இந்த அப்பாவுக்கு வேறு வழி தெரியவில்லை. தன்னுடைய கையில் இருந்த துப்பாக்கியை எடுத்து சட்டென்று சுட்டு விடுகிறார். அந்த குழந்தையை காப்பாற்றி விடுகிறார். இப்போ நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அப்ப அந்த பையனுடைய அப்பாவுக்கு அன்பே கிடையாது, கொடூரமான அப்பா என்று சொல்வீர்களா? இல்லை, அவர் அன்பும் நீதியும் உள்ள அப்பா என்று சொல்வீரா? அவர் அன்புள்ள அப்பா தான். தன்னுடைய மகன் இறந்தது அவருக்கு விருப்பமில்லாத செயல். ஐயோ என்னுடைய மகன் இறந்து விட்டானே, அது அவரை சங்கடப்படுத்தக்கூடிய செயல்தான். ஆனால் அவர் அன்பும் நேர்மையும் உள்ள அப்பா. அவர் ஐயோ என்னுடைய மகன், அவன் என்ன செய்தாலும் அவனுக்கு ஆதரவாக இருப்பதுதான் அன்பு என்று அந்த தந்தை தவறாக நினைத்திருந்தால் அந்த மகனால் பல்வேறு மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அவன் அநேகரை கொன்று குவித்திருப்பான். அந்த குழந்தையோட உயிர் போயிருக்கும். ஆகவே தந்தை நல்ல தந்தை, நேர்மையான தந்தை, அன்புள்ள தந்தை, மற்றவர்களையும் நேசிக்கின்றபடியால் அவனை கொல்ல வேண்டியிருந்தது. அந்த தந்தை கொன்றது அன்பற்ற தன்மையை வெளிப்படுத்தவில்லை, மாறாக அதுவும் மற்ற மக்கள் மீதுள்ள அன்பைத்தான் வெளிப்படுத்துகிறது. அதே போலத்தான் கடவுள் பல இடங்களிலே பலரை அழித்து போடுகிறார் என்கிறதற்காக அவர் அன்பற்றவர் அல்ல. அது அவருடைய நீதியையும் அவர் மக்கள் மீது கொண்டிருக்கிற அன்பையும் தான் வெளிப்படுத்துகிறது. இவர் சொல்லுகிறார் அல்லவா அந்த அமலேக்கியர் பற்றி. அமலேக்கியர் மட்டுமல்ல, கானானியர் இவர்களையும் ஆண்டவர் அடித்து ஒழிக்க சொன்னார். இப்போது அநியாயம் போல தோற்றமளிக்கலாம் பார்க்கிறவர்களுக்கு, ஆனால் அப்படி அல்ல. அவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள், தண்டனைக்குரியவர்கள் என்கிறதை வேதாகம் பதிவு செய்திருக்கிறது. பாருங்கள், அதுவும் ஆண்டவர் எப்பொழுது அழிக்கிறார் பாருங்கள், அவர்களுடைய பாவம் நிறைவாகும் போது, அந்த பாவம் எல்லையற்று போகும்போது. ஒரு பாவம் செய்து விட்டான் உடனே அழித்து விடுவோம் என்றல்ல அவர்களை அழித்தது இந்த கானான் மக்களை எல்லாம். அவர்களுடைய பாவம் நிறைவாகும் பொழுது, அந்த பாவம் பொறுத்து பொறுத்து பார்த்தது எல்லையற்ற தன்மை அடையும் போது ஆண்டவர் அழிக்கிறவராக இருக்கிறார். ஆபிரகாம் இடத்திலே அதை சொல்லுகிறார். ஆபிரகாம் காலத்திலே நினைத்திருந்தால் ஆண்டவர் கானானை அழித்து அப்பொழுதே ஆபிரகாம் கொடுத்திருக்கலாமே. இப்படி செய்யவில்லை. ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல சொல்லுகிறார், உன்னுடைய சந்ததியார் எகிப்திலே அடிமைகளாக இருப்பார்கள், அதன் பிறகு வருவார்கள் 400 வருடம் கழித்து.
அப்பொழுது இந்த கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். ஏன் என்று இப்ப ஏன் கொடுக்கல? ஏன்? கானான் அந்த மக்களுடைய பாவம் இன்னும் நிறைவாகவில்லை, அப்பொழுதுதான் நிறைவாகும். ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர்களை துரத்தி அழித்து விடத்தக்க அளவிற்கு அந்த அளவிற்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் இன்னும் வரவில்லை. அந்த லெவல் வரும்போது ஆண்டவர் அழிப்பேன் என்பதாக சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருக்கு தெரியும் எந்த லெவல்ல வரும்போது அழிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் காரணம் உண்டு. மட்டுமல்ல, அவர்களை விட்டு வைத்தால் என்ன பிரச்சனை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் மக்களுக்கு அவர்களை பிடிக்கவில்லை என்கிறதற்காக மட்டும் அளிக்கிற செயல் அல்ல அது. வேதாகமத்தில் படிக்கும்போது இந்த அமலேக்கர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இஸ்ரவேல் மக்கள் வரும்போது சம்பந்தமே இல்லாமல், இவர்களுக்கு யாதொரு தொடர்பும் இல்லாமல் இருக்கையிலே இவர்கள் விடாய்த்து சோர்ந்து போக இருந்தபோது பலவீனர்களை எல்லாம் பார்த்து வெட்டி அழித்து விட்டார்கள். சம்பந்தமே இல்லாமல். ஆண்டவர் மனதிலே வைத்திருக்கிறார். அதைத்தான் இங்கே சவுலிடத்திலே சொல்லுகிறார். அப்போ இவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்களை விட்டு வைத்தால் என்ன ஆகும் தெரியுமா? ஐயோ, அவர்கள் மூலமாக இந்த முழு உலகமும் நாசமாய் போகும். அப்போ மற்ற மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிறதற்காக இந்த அக்கிரமக்காரர்களை அழிக்க வேண்டியிருக்கிறது. அப்ப அப்படி என்ன இவர்கள் த்ரெட்டாக இருந்தார்கள் என்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கானானியர்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற அத்தனை பல்வேறு வித ஜனங்கள் இருந்தார்கள் அல்லவா, அவர்களிடத்தில் பல பல தவறான பழக்கங்கள் இருந்தது. பல்வேறு விதமான இச்சை ரோகங்களை ஏற்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருந்தது. அது நிமித்தம் அவர்களுக்குள்ளாக இச்சை ரோகங்கள் இருந்தது. அவர்களை அப்படியே விட்டு வைத்திருந்தால் அவர்கள் மூலமாக இந்த உலகம் முழுவதும் அந்த நோய் பரகும். உதாரணத்திற்கு சமீபத்தில் கொரோனா வந்ததல்லவா? இந்த கொரோனா வந்தபோது என்ன செய்தார்கள்? ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு யாரும் போகக்கூடாது என்று தடை விதித்தார்கள் அல்லவா? யாருக்காக கொரோனா பாதிக்கப்பட்டிருந்தது கண்டடிக்கப்பட்டால் அவர்கள் மற்ற மக்களோடு பழகக்கூடாது என்று சொல்லி தனிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் அல்லவா? ஏன் அப்படிப்பட்டவர்கள் நாடு விட்டு நாடு செல்லும் போது அந்த நாட்டிலும் இந்த நோய் பரவும். ஏற்கனவே கொரோனா பாதிக்கப்பட்டவர்கள் மற்றவர்களோடு பழகினால் இந்த நோய் அவர்களுக்கும் பாதிக்கும் என்கின்ற ஒரு ஐயம் தானே. அதே காரியம்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு மோசமான நோயுடைய மக்கள் அவர்களை அப்படியே விட்டு வைத்திருந்தால், அவர்கள் மற்ற மக்களோடு பழக ஆரம்பித்தால் மற்ற மக்களும் இதே போல பாதிக்கப்படுவார்கள். அது நிமித்தம் இந்த முழு உலகமுமே ஒரு கொடிய நோய்க்குள்ளாக வந்து அழிந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். ஆகவே அந்த நோய் பரவாமல் இருக்க, இந்த கொடுமையான குணம், இவர்களுடைய கொடுமையான குணம் மற்றவர்களுக்கு பரவாமல் இருக்க, இவர்களுடைய கொடுமையான பழக்க வழக்கங்கள் மற்றவர்களுக்கு பரவாமல் இருக்க ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டியிருக்கிறது. ஏன் குழந்தைகள் மிருகங்கள் கூட அழிக்கப்பட வேண்டும்? அதற்கான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஆதாரத்தோடு. என்னவென்றால், அந்த நாட்களிலே கானானியர் உட்பட அன்றைக்கு இருந்த பல்வேறு இனக்குழுக்களிடத்திலே காணப்பட்ட பழக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் தாங்கள் பெற்ற பிள்ளைகளையே நாங்கள் கடவுளுக்காக கொடுக்கிறோம் என்று சொல்லி தீயிலே போடுவார்கள். தீயிலே போட தாங்கள் பெற்ற பிள்ளைகளை மட்டுமல்ல, ஆணும் பெண்ணும் இணைவதைப் போல ஆணும் ஆணும் இணைகிறவர்களாக இருந்தார்கள்.
நோய் வருவதற்கு போதுமா? மிருகங்களோடு இணைகிறவர்களாக இருந்தார்கள், புணர்கிறவர்களாக இருந்தார்கள். ஆண் ஒரு பெண் மிருகத்தோடு புணர்கிறவனாகவும் ஒரு பெண் ஆண் மிருகத்தோடு புணர்கிறவனாகவும் காணப்பட்டார்கள் அன்றைக்கு அந்த மக்கள். இன்னும் சொல்ல போனால் ஆண்கள் ஒரு பெண் அவள் அம்மாவா மகளா என்றெல்லாம் பார்க்கிறதில்லை, அவள் பெண்ணாக இருக்கிறாள், அவளோடு இணைந்து கொள்ளலாம் என்று சொல்லி, அதாவது மிருகங்கள் எப்படியோ அதை போல காணப்பட்டார்கள். சிந்தித்து பாருங்கள், ஒரு ஆண் மிருகத்தோடும் புணர்வான், தன்னுடைய மனைவி அல்லாத தன்னுடைய பெற்ற தாய் அல்லது பிள்ளைகள், இப்படி அவள் பெண்ணாக இருந்தால் போதும், அது உறவு முறையெல்லாம் அவனுக்கு பிரச்சனை இல்லை, புணருவான். ஆண் ஆணோடும் புணருவான், இதே போலதான் பெண்களும். இப்படிப்பட்ட ஒரு சமூகம் அன்றைக்கு இருந்தது. அவர்களை அழிப்பதுதான் சரி. ஆகவே தான் குழந்தைகளையும் அழிக்க சொல்லுகிறார் ஆண்டவர், ஆகவே தான் மிருகங்களையும் அழிக்க சொல்லுகிறார். மனிதன் தவறாக மிஸ்யூஸ் பண்ண காரணத்தினால், நான் இது ஏதோ கடவுளை காப்பாற்றுவதற்காக நான் கற்பனையாக சொல்லுகிறேன் என்று நினைக்காதிருங்கள். இது வேதாகமத்திலே இது பதிவு செய்யப்பட்ட ஒரு காரியம்தான். ஆதாரத்தை தருகிறேன். உபாகமம் 12:29, நீ சுதந்தரிக்கப் போகிற தேசத்தின் ஜாதிகளை உனக்கு முன்பாக சங்கரிக்கும் போதும், நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரித்து அதிலே குடியிருக்கும் போதும், அவர்கள் உனக்கு முன்பாக அழிக்கப்பட்ட பின்பு நீ அவர்களை பின்பற்றி சிக்கிக் கொள்ளாதபடிக்கும், இந்த ஜாதிகள் தங்கள் தேவர்களை சேவித்தபடி நானும் சேவிப்பேன் என்று சொல்லி அவர்களுடைய தேவர்களை குறித்து கேட்டு விசாரியாதபடிக்கும் எச்சரிக்கையாக இரு. ஏனென்றால் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அப்படி செய்யாயாக, அவர்கள் வழிபாடுகிற முறைப்படி உன்னுடைய கடவுளுக்கு செய்யாதே. கர்த்தர் வெறுக்கிற அருவருப்பான யாவையும் அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு செய்து தங்கள் குமாரரையும் தங்கள் குமாரத்திகளையும் தங்கள் தேவர்களுக்கு அக்னியில் சுட்டரித்தார்களே. அவங்க என்ன செய்திருக்கிறார்கள்? அவர்களுடைய கடவுளுக்காக பலியிடுகிறோம் என்று சொல்லி தங்கள் குமாரர்களையும் குமாரத்திகளையும் அக்னியிலே சுட்டரித்திருக்கிறார்கள். எவ்வளவு கொடுமையான காரியத்தை அந்த மக்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களைத்தான் ஆண்டவர் அழிக்க சொன்னார். மட்டுமல்ல, அவர்கள் அருவருப்பான காரியத்தை செய்திருக்கிறார்கள். அது என்ன அருவருப்பான காரியம்? விளக்கப்படுத்துகிறேன் பாருங்கள். ஆகவே தான் அவர்கள் கொடூரமான மக்கள், அருவருப்பான காரியத்தை செய்கிறவர்கள், தங்கள் பெற்ற பிள்ளைகளை கூட தங்கள் கடவுளுக்கு பலி கொடுக்கிறோம் என்று சொல்லி பலி கொடுத்த மக்கள். இப்படி கொடுமையான மக்களுடைய அந்த பாவம் பெருகினபடியால் அந்த பாவத்தை நிமித்தம் மற்ற மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று என்கின்ற அன்பின் அடிப்படையிலே ஆண்டவர் அவர்களை அழிக்க சொன்னார், முற்றிலும் அழிக்க சொன்னார். அது அன்பின் வெளிப்பாடு. லேவியராகமம் 18ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் குடியிருந்த எகிப்து தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும், நான் உங்களை அழைத்து போகிற கானான் தேசத்தாருடைய செய்கையின்படி செய்யாமலும், அவர்களுடைய முறைமைகளின்படி நடவாமலும், என்னுடைய நியமங்களின்படி செய்து என்னுடைய கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். அப்போ அவர்களுடைய செயல்களின்படி செய்யாதிருங்கள் என்று சொல்லுகிறாரா? அதை தொடர்ந்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஒருவனும் தனக்கு நெருங்கின இனமாகிய ஒருத்தி நிர்வாணமாக்கும்படி அவர்களை சேரலாகாது. அப்ப அந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள்? நெருங்கின இனத்தானவர்களை நிர்வாணமாகும்படி அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள்.
உன் தகப்பனையாவது தாயையாவது நிர்வாணமாக்கல் ஆகாது. அவள் உன் தாயானவள், அவளை நிர்வாணமாக்கல் ஆகாது. இப்போ அந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள்? தாய் என்றும் பாராமல் அவர்களோடு நிர்வாணமாக்கி அவர்களோடு தவறான விதத்தில் நடந்திருக்கிறார்கள். உன் தகப்பனுடைய மனைவியை நிர்வாணமாக்கல் ஆகாது, அது உன் தகப்பனுடைய நிர்வாணம். அப்போ இதெல்லாம் அவர்கள் செய்த காரியங்கள். எப்படியெல்லாம் அவர்களுடைய போல நீங்கள் செய்யாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் கற்பிக்கிறார். உன் குமாரனுடைய மகளையாவது, குமாரனுடைய மகள் என்றால் என்ன வரும்? பேத்தி. உன் குமாரத்தினுடைய மகளையாவது பேத்தி நிர்வாணமாக்கல் ஆகாது. பாருங்கள், அப்போ வந்து எந்த அளவிற்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் அந்த மக்கள் பாவம் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய குமாரனுடைய மகள், குமாரத்தினுடைய மகள், பேத்தி உறவு, அவர்களை நிர்வாணமாக்கி இருக்கிறார். நீங்கள் அதை போல நிர்வாணமாக்க கூடாது என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறார். உன் தகப்பனுடைய மனைவியிடத்தில் உன் தகப்பனுக்கு பிறந்த குமாரத்தை நிர்வாணம், உன்னுடைய தங்கச்சி அல்லது அக்கா, அவங்கள நிர்வாணமாக்க கூடாது. உன்னுடைய தகப்பனுடைய சகோதரியை நிர்வாணமாக்க கூடாது. உன்னுடைய அத்தை, உன்னுடைய தாயினுடைய சகோதரி, உன்னுடைய பெரியம்மா அல்லது சித்தி, அவர்களை நிர்வாணமாக்க கூடாது. உன்னுடைய தகப்பனுடைய சகோதரன், உன்னுடைய சித்தப்பா இல்லை பெரியப்பா, அவர்களை நிர்வாணமாக்க கூடாது. அவன் மனைவியை சேராயாக உன்னுடைய. அப்போ எந்த அளவிற்கு அந்த மக்கள் மோசமாக இருக்கிறார்கள், அவர்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள், நீ அதை செய்யாத என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியம் இதெல்லாம். உன் மருமகளை நிர்வாணமாக்க கூடாது, அவன் உன் குமாரனுக்கு மனைவி. நீ உன் சந்ததியில் யாரையாகிலும் மோளோகுக்கென்று தீக்கடக்கும்படி இடம் கூடாதே. அப்போ அவர்கள் செய்கிறது போல பெற்ற பிள்ளைகளை நான் மோளோகு என்கின்ற கடவுளுக்கு தீயிலே பலியிடுகிறேன் என்று சொல்லி அதே போல செய்யாதே. பெண்ணோடு சம்யோகம் பண்ணுகிறது போல ஆணோடு சம்யோகம் பண்ண வேண்டாம், அருவருப்பானது. ஆணும் பெண்ணும் உறவு கொள்வது போல ஆணும் ஆணும் உறவு கொள்ளாதே, அது அருவருப்பு. யாதொரு மிருகத்தோடும் நீ புணர்ச்சி செய்து அதனாலே உன்னை தீட்டுப்படுத்த வேண்டாம். மிருகத்தோடு கூட புணர்ந்திருக்கிறார்கள் ஆண்கள். அடுத்து பெண்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்திரீயானவள் மிருகத்தோட புணரும்படி அதற்கு முன்பாக நிற்கக்கூடாது. இப்போ பெண்ணும் என்னது, ஆண் மிருகத்துக்கு முன்பாக புணரும்படி நிற்கிறார்கள், அது அருவருப்பானது, தாறுமாறு. இவைகளில் ஒன்றினாலும் உங்களை தீட்டுப்படாதாதிருங்கள். முக்கியமாக கவனிங்கள், நான் உங்கள் முன்னின்று துரத்தி விடுகிற ஜாதிகள் இவைகள் எல்லாவற்றினாலும் தங்களை தீட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ அந்த மக்கள், நான் இப்பொழுது பட்டியலிட்டேன் அல்லவா, இந்த எல்லா செயல்களினாலும் தங்களை தீட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். தேசமே தீட்டுப்பட்டிருக்கிறது, தேசமும் தீட்டுப்பட்டிருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லா மக்களும் கரப்டட், தேசமும் தீட்டுப்பட்டிருக்கிறது. ஆகையால் அதன் அக்கிரமத்தை விசாரிப்பேன், தேசம் தன் குடிகளை கக்கி போடும். இந்த அருவருப்புகளை எல்லாம் உங்களுக்கு முன் இருந்த அந்த தேசத்தின் மனிதர் செய்ததினாலே தேசம் தீட்டாயிற்று.
அப்போ அவர்கள் ரொம்ப யோக்கியமானவர்கள், நல்லவர்கள். ஆகவே ஆண்டவர் அன்பு காட்டாமல் விட்டுவிட்டார், கொடூரமான கடவுள். அப்படி அல்ல. ஆண்டவர் அவர்களை அழிக்க சொன்னார் என்று சொன்னால் அதற்கு பின்னணியிலே காரணங்கள் உண்டு. அவர்கள் தீட்டுப்பட்டவர்கள், சாதாரண தீட்டல்ல. இப்போ நான் வாசித்தேன் அல்லவா, எவ்வளவு அருவருப்பான செயல். இந்த காரியங்களை எல்லாம் செய்து அவர்கள் தீட்டுப்படுத்தி கொண்டார்கள். தேசமே தீட்டாய் அருவருப்பாக காணப்படுகிறது. ஆகவே தான் இஸ்ரவேல் மக்கள் செட்டில் ஆன பிறகு ஒவ்வொருவரையாக அப்படிப்பட்ட காரியங்களில் இருக்கிற குழுக்களை அழிக்க சொல்லுகிறார். இது கடவுளுடைய இரக்கமற்ற தன்மையை வெளிப்படுத்தவில்லை, மாறாக கடவுள் அன்பை வெளிப்படுத்துகிறது. ஒரு மனிதனுக்கு காலில் புண் வருகிறது, சுகர் நிமித்தம் அந்த புண் பெரிதாகி கொண்டே போகிறது. டாக்டர் சொல்லுகிறார், காலை வெட்டியாக வேண்டும், அப்பொழுதுதான் உயிரை காப்பாற்ற முடியும். என்ன செய்வீர்கள்? ஐயோ, நான் என்னுடைய காலை நேசிக்கிறேன், என்னை நேசிக்கிறேன், அன்புள்ளவன் தான் நான், அன்புள்ளவன், ஆகவே என்னை ஆக காலை ஒன்றும் செய்யக்கூடாது என்று இருப்பீர்களா? இல்லை கால் உயிரை காப்பாற்றுவதற்காக கால் போனாலும் பரவாயில்லை என்று சொல்வீர்களா? இப்போ கால் வேண்டாம், காலை வெட்ட வேண்டும் என்று டிசிஷன் எடுக்கிற நீங்கள் அன்பற்றவர்கள் என்று ஆகிவிடுமா? இல்லை காலை வெட்டுகிற டாக்டர் அன்பில்லாதவர் என்று ஆகிவிடுமா? ஆகவே தயவு செய்து இந்த லெனின் போன்றவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு மக்கள் ஏமாறாதீர்கள். கடவுள் ஆதி முதலே மாறாதவராக இருக்கிறார். அவர் அன்புள்ளவர், அவர் நீதி உள்ளவர். அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் காரணம் இருக்கும். அந்த காரணத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். சில காரியங்கள் உங்களுக்கு விளங்கவில்லை என்கிறதற்காக அவர் கொடூரமானவராகிவிட மாட்டார். அவர் மிகுந்த அன்புள்ளவர். அடுத்ததாக இந்த நபர் தாவீது சங்கீதத்திலே பாடியிருக்கிறான். அந்த தாவீதை ஆண்டவர் பிரியமானவன் என்று சொல்லியிருக்கிறார்.
இந்த தாவீது தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் அப்படின்னு அந்த கர்த்தர் சொல்லியிருக்கார். பழைய ஏற்பாட்டில் சங்கீதம் 109ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். தன்னுடைய எதிரிகளுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர்ட்ட வேண்டான். என்ன வேண்டாம் பாருங்க. அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவது, அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெறக்கடவன். அவன் பிள்ளைகள் திக்கற்றவர்களும் அவன் மனைவி விதவையும் ஆக கடவர்கள். அவன் பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாழான வீடுகளிலிருந்து இறந்துண்ண கடவர்கள். எதிரிகளை நேசிக்க சொல்றாரா இந்த கர்த்தர்? இல்ல. எதிரிகள் பாழா போகணும், எதிரி சாகணும், எதிரியுடைய மனைவி விதவையாகணும், அவனுடைய பிள்ளைங்க பிச்சை எடுத்து தெரியணும் ரோட்ல. இதைத்தான் கர்த்தர் விரும்ப சொல்றார். இதைத்தான் விரும்பி தாவீது ஜெபம் பண்றாங்க.
முதலாவது தாவீது யாரை பற்றி அப்படி பாடினான் தெரியுமா? அந்த சங்கீதத்தின் ஆரம்பத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. 2ஆம் வசனம், துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாக திறந்திருக்கிறது, கள்ள நாவினால் என்னோடு பேசுகிறார்கள். பாருங்களா, யார் அவர்கள்? துன்மார்க்கர்கள், கபட்டு நாவு உடையவர்கள், இப்படிப்பட்டவர்கள். அவர்கள் என்ன செய்து தாவீதுக்கு எதிராக எனக்கு எதிராக பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் செய்த செயலை பாருங்கள். 16ஆம் வசனம், அவன் தயை செய்ய நினையாமல் சிறுமையும் எளிமையுமானவனை துன்பப்படுத்தி மனமுறிவுள்ளவனை கொலை செய்யும்படி தேடுகிறான். ஓ, அவர்கள் அப்படிப்பட்ட துன்மார்க்கர்கள் இருக்கும்போது என்ன ஆகிறது?
எளியவனையும் சிறுமையானவனுமே அவர்களை கொலை செய்யும்படி தேடுகிறவனாக இருக்கிறான் அந்த துன்மார்க்கன். அப்படிப்பட்டவர்களுக்கு எதிராகத்தான் தாவீது இப்படி பேசினான். சாபத்துக்குரிய செயல்களை எல்லாம் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள், ஆகாத செயல்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அதான் சாபத்தை விரும்புகிறவர்கள். ஆசீர்வாதத்திற்கு ஏற்ற செயல்களை செய்வதில்லை. தேவன் விரும்புகிறபடி நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு எண்ணம் இல்லை. அவர்கள் ஆசீர்வாதத்தை விரும்பவே இல்லை, நீதி செய்வதை விரும்பவே இல்லை. அவர்களுக்கு எதிராக தாவீது பாடுகிறார், இப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடாது, இது ஆபத்து என்று சொல்லி. அன்றைக்கு பூர்வ காலத்திலே பங்கு பங்காக வகை வகையாக தீர்க்கதரிசிகள் மூலமாக திருவுளம் பற்றின தேவன் அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையில் அவன் பாடுகிறான். இன்றைக்கு ஆண்டவர் மேலான வெளிப்பாடுகளை தந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர்களும் திருந்த வேண்டும். இந்த பூமியிலே அழிவது ஒரு நிலையான அழிவு அல்ல. ஆனால் இரண்டாம் மரணம் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது. அந்த இரண்டாம் மரணத்துக்கு அவர்கள் போய்விடக்கூடாது, அவர்கள் திருந்த வேண்டும். அந்த எதிரிகளுக்கு மீதும் அன்பு காட்ட வேண்டும், அவர்களும் மனம் திரும்ப வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறையை தந்திருக்கிறார். ஆனாலும் இந்த லெனின் போன்றவர்கள் தேவனை விட்டு இந்த தேவன் வேண்டாம் என்று சொல்லி போய்விடும் போது அவர்களே தங்களுக்கு தீர்ப்பெழுதி கொள்ளுகிறார்கள். அவர்கள் சாபத்துக்குரியவர்கள். நாம் சாபம் போடவில்லை, நாம் சாபம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களே சாபத்துக்குட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். காரணம், மனிதன் சாபத்துக்குரியவன், மனிதன் பாவி, அக்கிரமி, அவனுக்கு நீதி செய்ய முடியாது. ஆகவே இயல்பாகவே அவன் சாபத்துக்குட்பட்டவனாக இருக்கிறான். ஆனால் என் தண்டனையை இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்தார், என்னுடைய சாபத்தை அவர் ஏற்றார் என்று விசுவாசிக்கும் போது அவன் அதிலிருந்து விடுதலை பெறுகிறான். இல்லை, எனக்கு இந்த இயேசு கிறிஸ்து வேண்டாம், நான் என்னுடைய சாபத்திலே இருந்து விடுகிறேன் என்று இந்த லெனின் போல இருக்கும்போது அது கடவுள் அவர்கள் மீது சாபத்தை திணிப்பது அல்ல. ஐயோ, இவர்களாகவே எனக்கு இந்த சாபம் போதும் என்று வாழ்வது. அப்படிப்பட்ட நிலைமையிலே தான் பவுல் சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். ஆம், அன்பு கூறாமல் போனதனால் ஆண்டவர் சபிக்கிறார் என்பதல்ல. அவன் ஏற்கனவே சாபத்துக்கு உட்பட்டவன். அவன் இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூறுவது, தன்னிடத்தில் அன்பு காட்டுனா அந்த கடவுளிடத்தில் அன்பு கூறுவது. ஆனால் இல்லை இல்லை, அன்பு கூற மாட்டேன், நான் என்னுடைய வழிகளிலே தான் நடப்பேன், இந்த சாபமான வழிகளிலே தான் இருப்பேன் என்று சொல்லி இருக்கும்போது அவன் சாபத்துக்குட்பட்டவனாகவே இருக்கிறான். இது சாபம் போடுவதல்ல, அவனுக்கு ஏற்கனவே இருக்கிற சாபம், அது உண்மை. நீ உன்னுடைய செயலின் விளைவது அது. இங்கே ஹார்ட் அட்டாக் வருவது, ஆக்சிடென்ட் ஆவது அது அல்ல. அது எல்லா மனிதர்களுக்கும் நடக்கும். சாபத்திலே வாழ்கிற மனிதர்களுக்கும் நடக்கும், இயேசு கிறிஸ்துவினால் விடுதலை பெற்றவர்களுக்கும் நடக்கும். இந்த பூமியிலே உள்ள காரியங்கள் நிலையானது அல்ல. கிறிஸ்தவர்கள் இந்த பூமிக்குரிய வாழ்வுக்காக வாழ்கிறவர்கள் அல்ல.
அதை காட்டிலும் மேலான ஒன்றை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நிலை வாழ்வை வைத்திருக்கிறார். மேலான கடவுளோடு கூட வாழுகிற அந்த வாழ்வு, அந்த வாழ்வுக்காக பயணிப்பவனே கிறிஸ்தவன். ஆகவே அந்த வாழ்வு உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். அந்த வாழ்வை தரும்படியாக அன்புள்ள கடவுள் என்னுடைய பாவத்திற்கான தண்டனையை ஏற்றார். அவர் எப்படி அன்பில்லாத கடவுளாக முடியும்? அவர் அன்பில்லாத கடவுள் என்றால் மனிதன் செய்த பாவத்தின் நிமித்தம் ஒட்டுமொத்த பேரை அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. மனிதனுக்கு வாய்ப்பு தருகிறார். மனிதனால் அந்த அக்கிரமத்திலிருந்து மீள முடியாது என்று தெரிந்ததனால் அந்த அக்கிரமத்துக்கான தண்டனையை அவரே ஏற்றுக்கொண்டு, இதை நம்புப்பா, நான் உன்னை விடுதலையாக்கிட்டு நம்புவா என்று சொல்லுகிறார். எவ்வளவு அன்பான கடவுள் பாருங்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை, அவன் மனம் திரும்பி பிழைக்க வேண்டும். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று சொன்னவர். கடவுள் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் அன்புள்ளவர். அதை அறியாமல் கடவுளை குறை சொல்வதனால் கடவுளுக்கு நஷ்டமில்லை, நஷ்டம் உங்களுக்கு. கடவுள் எந்த இடத்திலும் அவருடைய நீதியையும் காம்ப்ரமைஸ் செய்கிறதில்லை. கடவுள் எந்த இடத்திலும் தன்னுடைய அன்பையும் விட்டுக் கொடுக்கிறதில்லை. ஆகவே மக்கள் குழம்பாமல் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள்.